எழுதின சுவிசேஷம் 6 அதிகாரத்துல வந்து 27ல இருந்து வாசிப்போம். மெதுவா ஒவ்வொரு வசனமா வாசிங்க.
எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு,
இங்க பாருங்க, எனக்கு தாவீது கிடையாது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எனக்கு செவி கொடுக்கிற
எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்.
உங்களை நிந்திக்கிறதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா. இந்த சூழ்நிலை யாரெல்லாம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அல்லேலூயா. உங்களுடைய சத்துருவா இருக்கலாம், உங்க பகஞ்சனா இருக்கலாம், எதிராளியா இருக்கலாம், உங்களை நிந்திக்கிறவங்களா இருக்கலாம். அவங்களுக்காக என்னைக்காவது நீங்க ஜெபம் பண்ணிருக்கீங்களா? கோச்சுக்கிறாங்க. வசனம் கேட்குது, நான் கேட்கல. அதனால மனுஷன் தாவீது கேட்கல, நான் உங்களுக்கு சொல்ல, நான் சொல்லல, இயேசு சொல்றாரு. என்னைக்காவது உன்னை பகைக்கப்பட்டவங்களுக்கு, உங்களோட சண்டை போட்டவங்களுக்கு, உங்களோட எரிச்சலாதியை உண்டு பண்றவங்களுக்கு ஒரு நிமிஷம் என்னைக்காவது அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணிருக்கீங்களா? நான் ஜெபம் பண்ணேன்னு சொல்றவங்க உண்மையை ஜெபம் பண்ணி கை தூக்கி காமிக்கலாம். ஆமென். அல்லேலூயா. சாமி சார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க கடவுள் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வாழ்க்கையில. அல்லேலூயா. அவங்க எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு அவங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தை, அவர் ஒருத்தர் என்ன கூட இருந்தா போதும், வேற யாரும் எனக்கு தேவையில்லை சொன்னாங்க. அதனால அவங்க ஜெபிக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா. சரி, அப்ப நீங்க ஜெபிக்கல அப்படின்னாட்டி உங்களை தப்பா சொல்ல மாட்டேன். இல்லையா? இன்றில இருந்து ஒரு முடிவு எடுங்க. ஏற்கனவே நான் சொல்லிட்டு வர்றேன். மறுபடியும் வசனத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. மறுபடியும் வாசிங்க அந்த 27.
உனக்கு செவி கொடுக்கிற
எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள்,
உங்களை பயக்கிற நன்மை செய்யுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்.
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவங்க ஜெபம் பண்ணுங்க. யாராவது உங்களை தப்பா பேசி பிரச்சனை பிரச்சனை கொடுத்து உங்களை அசிங்கம் பேசுறேன்னா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணிச்சுன்னா டோட்டலா மாத்தப்படும். அல்லேலூயா. நீங்க நீதிமானா இருப்பீங்க, உலகத்துக்கு வெளிச்சமா இருப்பீங்க. யாரெல்லாம் நீங்க உங்களுடைய பிரச்சனையை உண்டு பண்றவங்களுக்கு ஜெபிக்கிறீங்களோ அவர்கள் பட்சம் வருவார்கள். ஒரு பட்சம் வந்து உங்களோட கர்த்தர் இருக்கான்னு சொல்லுவாங்க. உங்களுடைய அமைதியில் உங்களுடைய சாந்த குணத்தை நான் பார்த்திருக்கேன், முத மாதிரி இல்லை. இப்ப எனக்கு அவங்களே சொல்லுவாங்க, பரவாயில்ல கர்த்தருடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களா இருக்கிறீங்க சொல்லி உங்களை வாழ்த்து வரவேற்கக்கூடிய வருவாங்க. அவங்களோட சண்டை போடும்போது சமாதான குறைச்சல் கர்த்தரை நாம் தூசிக்கிறோம். அடுத்த வருஷம் வாசிங்க சிஸ்டர்.
உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு.
உன்னிடத்தில் கேட்கிற எவனும் கொடு. உன்கிட்ட சாப்பாடு இருக்கா, கொஞ்சம் சோறு இல்லைன்னா போட்டு கொடு. இல்லையா?
உன்னை ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு.
சரி. ம்.
உன் அங்கியை எடுத்துக் கொள்கிறவனுக்கு உன் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே.
ஆ. ம். ம்.
உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு.
ம்.
உன்னுடையதை எடுத்துக் அதை திரும்ப கேளாதே.
கேளாது. இல்லையா? பாருங்க, ஒரு கண்ணத்துல அடிச்சா திருப்பி கண்ணத்தை கொடு. உன்னை அங்கேயே கேட்டா உன் வஸ்திரத்தை கழட்டி கொடு. வேற இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, பரவாயில்ல, சட்டையை சேர்த்து போட்டுருக்கோம், மேட்ச் நல்லா இருக்கும் உனக்கு அப்படி சொல்லு. இல்லையா? சேலையை மட்டும் கொடுத்தா போதும், சட்டையுமா சேர்த்து கொடுக்கணும், அவன் அழகா இருந்துருவான். கொடுக்கக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இல்லையா? இந்த சட்டையும் சேர்த்து போடு, இதான் இதுக்குள்ள டெக்கரேஷன், இதான் மாடல், தான் அழகா இருக்கும் அப்படி சொல்லி பாருங்களேன், இந்த உள்ள மகிழ். இல்லையா? சேலையை மட்டும் கொடுத்து சட்டையை மட்டும் கொடுத்தா சட்டை நல்லா இருக்கு நான் வச்சுக்கிறேன், வேண்டாம் சகோதரி தூக்கி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசா ஆண்டவர் கொடுப்பார். இல்லையா? அடுத்த சொல்றது, உன் அங்கே கேட்ட வஸ்திரத்தை கொடு, உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு நீ இல்லையா மனநோகாமல் கொடு. இல்லையா? இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட பசியா இருக்கு, சாப்பாடு போட்டு கொடு. சாரி அம்மா நினைச்சு பாருங்க, கொஞ்சம் அப்பமா அவருக்கு கொடுக்கலையா, இந்த குடும்பம் நீங்க காசு போடலையா, எதை விதைக்கல அந்த இருப்பீங்க. இல்லையா? தேவன் பெரிய காசு உட்காந்து வர பார்ப்போம். சரி, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரிங்களா? அந்த வசனம் மறுபடியும் வாசிங்க.
உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு, உன்னுடையதை எடுத்துக் கொள்கிறவனுக்கு அதை திரும்ப கேளாதே.
திரும்பி கேளாது. யாருக்காவது நீங்க கொடுத்துட்டு திரும்பி கொடுப்பான்னு தயவுசெய்து எதிர்பார்க்காதீங்க. நீங்க கொடுத்து பண்ணிட்டீங்கன்னா கொடுக்குறவங்களாவே வச்சிருப்பாரு. இல்லையா? இது மோகன் பிரதர் அடிக்கடி சொல்லுவாரு, நான் வச்சுன்னு சொல்லக்கூடாதான், இன்னைக்கு சொல்லல, எனக்கு ஒரு 3-4 வருஷமா ஒன்றா சொன்னார், ஹாஸ்பிட்டல் சொன்னாரு, பாஸ்டர் எனக்கு கொடுக்கணும் நிறைய வாஞ்சி இருக்கு, எப்பெல்லாம் கேளுங்க, உங்க சகோதரனா கேளுங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் இந்த கொடுக்குற மனநிலை தான் வச்சுக்கிறேன். ஒரு நாள் கூட ஏன் பாஸ்டர் இது நீ அவங்க செஞ்சா என்ன கேட்க விட, பாஸ்டர் நம்ம செய்யணும் பாஸ்டர். இல்லையா? நம்ம செய்யணும். அந்த எந்த ஒரு மனுஷனுக்கு அந்த மனநிலை இருக்கோ அவர் பாக்கியம் கொடுக்கும் நிலை கோச்சுக்கிறாங்க. ஒரு கலசம் தண்ணீர் கேட்டா கூட கொடுத்துருங்க, கொஞ்சம் டீ கேட்டா கூட கொடுங்க, ஒரு சாப்பாடு கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கை உன் பிள்ளைகள் பிள்ளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் அப்படிதான் கொடுத்தாராம். அவரை மனநோகம் கொடுத்தார். எதிரி சத்துருவை சிநேகித்தாராம். இன்னைக்கு நம்ம சத்துருவை சிநேகிக்க முடியாது. எதிர்த்தா அவன் கையை ஒடிச்சிருக்காண்டவரே, காலை ஒடிச்சிருக்காண்டவரே, இல்லாம போயிட்டாண்டவரே, தம்பி இன்னும் சொல்லவே மாட்டேன். இல்லையா? நீ அமைதியா இருக்கிறது நல்லதா இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்றதை நம்ம பைபிள் சொல்லுது, நான் சொல்லலைங்க. நான் அட்வைஸ் பண்ணது எனக்கு தகுதி கிடையாதுங்க. பைபிள் சொன்ன வசதி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இல்லையா? அந்த வசனம் மறுபடியும் வாசி சிஸ்டர்.
உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு, உன்னுடையதை எடுத்துக் கொள்கிறவனுக்கு அதை திரும்ப கேளாதே.
கேட்கிற எவ்வளவு கொடு, என்ன கேட்டாலும் கொடுங்க. இல்லையா இல்லைன்னு தைரியமா சொல்லுங்க. ஏன் இல்லைன்னு சொல்லுங்க. இல்ல சிஸ்டர், இல்லங்கம்மா, என் இல்லம்மா திருப்பி சொல்லுங்க. ஆனா இருக்கும்போது கேட்கும்போது கொடுக்காத. வசனம் சொல்லும், உன்னிடம் இருக்கும்போது உன் சத்துரு உன் சகோதரனை பார்த்து நீ போய் நாளைக்கு வா தருவேன்னு சொல்லாத. இல்லையா? அதுக்குள்ள என்ன நடக்கும்னு உனக்கே தெரியாதுங்க.
கேட்கிற எவ்வளவு நீ கொடுத்தது, அவன் திருப்பி கொடுப்பான்ற மட்டும் இல்லை மனசுல நீங்க நினைச்சு கொடுக்காத. அதனால நான் இன்னைக்கு நான் பெரிய என்ன இதுன்னு சொல்ல வரல, நான் யாருக்காவது 10 ரூபா கொடுத்தா கூட அவனுக்கு கேட்கக்கூடாது, அவன் சூழ்நிலை தெரியாது, எப்படிதான் நினைப்பேன். ஏன்னா என்ன வேணாலும் அவ்வளவு கொடுக்க முடியும், ஒரு 10 ரூபா ஒரு டீ காசு தான் கொடுக்க முடியும். அது கொடுத்து கொடுத்து திருப்பி அந்த நாளைக்கு 10 ரூபா தருவாங்களா அப்படின்னு நினைச்சு நான் செய்ய முடியாது. கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. இதற்காகவே உங்களுக்கு கொடுக்கிற பிள்ளைகளை மாற்ற விரும்புறாரு. நீங்க என்னைக்கு கொடுக்கணும்னு மனநிலை வந்துச்சோ அன்னைக்கு கொடுத்துருவீங்க. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு நம்ம சபையில நினைச்சிட்டு தான் இருக்காங்க. வெளியில இருந்து நம்ம சொல்ற சாட்சி நம்ம தான் பயங்கரமா இருக்கு இல்லையா? பாஸ்டர் நான் இது உங்களுக்கு செஞ்சேன் பாஸ்டர், வாழ்க்கை நல்லா இருக்கு பாஸ்டர், அப்படி எங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமா இருக்கு, இன்னும் செய்ய விரும்புறேன் பாஸ்டர். ஏன் எங்க சபை பிள்ளைங்க இதை காட்டு நீங்க நல்லா இருப்பீங்க. இல்லையா? இந்த வார்த்தை கேட்கிற நீங்க பாக்கியவான். அடுத்த வசனம் வாசிங்க.
மனுஷர் உங்களுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
சரி,
உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன?
இங்க பாருங்க, இதுல ஒரு மேல வாசிங்க. மனுஷன்
மனுஷர் உங்களுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
ஏன் இப்ப மனுஷன் ஒருத்தர் நம்ம தீங்கு செய்யறான், அப்ப நம்ம தீங்கு செய்யணுமா? மனுஷன் ஒருத்தர் நம்ம தீங்கு செய்யறான், மேல சொல்லிருக்கு தீங்கு செய்யாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க சொல்றது மனுஷன் உங்களுக்கு எதை செய்யறாரோ அதை நீங்க அவங்க செய்கின்றது. அப்ப நம்ம ஒருத்தர் இடைஞ்சல் பண்றோம், தீங்கு செய்யறான், அவன் சபிக்கிறான், வைக்கிறான், அப்ப நம்மளும் அதே மாதிரி வைக்கணுமா? அவன் மனுஷன், நீங்க ஆவிக்குரியவர்கள். இல்லையா? அவன் மனுஷன், நீங்க ஆவிக்குரியவர்கள். அவன் மாம்சத்துல இருக்கிறான், நீங்க மாம்சத்துக்கு பாவத்துக்கு மறிச்சு நீதிக்கு பிழைச்சிட்டீங்க, நீங்க வேறு மறிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்க பாக்கியவான். இல்லையா? நீங்க தேவனுடைய வித்தா இருக்கிறீங்க. அப்ப அவன் மனுஷன், நீங்க தேவனுடைய வித்தா இருக்கிறீங்க. நம்ம மனுஷன் இருக்கு அப்படின்னாலே அவன் ஏதாவது செஞ்சானா நீங்க அவன் பதிலுக்கு பதில் நினைச்சிருங்க, சபிக்காத, என் கிருபை உனக்குள்ள இருக்கு, என் ஜீவன் உனக்குள்ள இருக்கு, என்னுடைய வார்த்தை உனக்குள்ள இருக்கு, என் நாமத்தை மேம்படுத்துற நீ பாக்கியவான் சொல்றான். இல்லையா? அவர் இருந்தா என்ன செஞ்சுட்டு போறோம் அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மனுஷன் செய்யற பிரகாரமே நீங்கள் செய்யாதீங்க. இல்லையா? இன்னைக்கு அநேக மனுஷன் சில பேர் வையலாம் செய்யலாம், பேர் சடவு என்ன செய்யலாம், நம்ம அவங்களுக்கு அவசியம் கிடையாது. நோ பிரச்சனை இல்லை. இது தெரியாம சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து மனுஷன் செஞ்சாங்க, அப்படி தூக்கி போடு, இப்படி தூக்கி போடு, ஆணியை கால் அடி கையில் அடி அப்படின்னு செஸ்ஸை கிழிந்தாங்க. அவர் என்ன சொன்னாரு? பிதாவே, இது செய்வது அறியாமல் செய்து மன்னி. இல்லையா? மன்னிச்சாருங்க. நம்ம எத்தனை பேர் மன்னிச்சிருக்கோம்? மன்னிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை அடிக்கடி சொல்லுவாங்க, சிலவங்க வாழ்க்கையில இன்னும் உயர்வு ஏன் வரல, ஆசை வரலாம், மன்னிக்க திராணியே கிடையாது. நான் எதுக்கு மன்னிக்கணும்? சாவு வரைக்கும் நான் விட மாட்டேன், சாவடி அடிச்சிருவேன். இல்லப்பா அன்பு சகோதரி சகோதரர், என்னைக்கு மனம் திரும்பி தேவனுடைய வார்த்தை இப்படியாக கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இல்லையா, நீ ஆசீர்வாதம். அவர் பயப்படு, நானும் விலகுகிறேன்.
கர்த்தர் வாசல் இல்லையோ? தாவீது சொல்றாரு, சவுல நினைச்சா ஒரே வெட்டா வெட்டி இருக்கலாம். எப்படி சவுல கையில ஆண்டு ஒப்பு கொடுத்தாங்க. தாவீது சொல்றாங்க, ராஜா ஒரு மாதிரி சொல்லுங்க, தலை துண்டை கொண்டு வந்துடுறேன்றாங்க. தாவீது நினைச்சா ஆளு செய்கடான்னு இருக்கலாம். தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட விரோதம் கையிட்டாங்க. இல்லையா? அவனையும் தேவன் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அவனுக்கான ரத்த சித்திருக்கிறார். அவனும் மனுஷன். அந்த ஸ்டேஜுக்கு நீ நாளைக்கு வருவ இல்லையா? அப்படி சொன்னோடனே எல்லாம் அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, தாவீது இதயத்துக்கு ஏற்றவன் சொன்னாரு இல்லையா? அவர் மன்னிக்கிறவருங்க. மன்னிச்சு பாருங்க, பெரிய பிளஸிங், மன்னிப்புல பெரிய பிளஸிங் இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம கண் கண்டதான் ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் பிசாசை மறைச்சு வச்சிருக்கான். மன்னிப்புன்ற ஒண்ணை மறைச்சு வச்சிருப்பான். மன்னிச்சு பாருங்க, கட கட கடன்னு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு வரும். அந்த திராணி இருக்கக்கூடிய மனுஷன் பாக்கியம். வாசிங்க சிஸ்டர் எடுத்து.
உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகித்தால்
உங்களை சிநேகிக்கிறவர்களே நீ சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன?
உங்களுக்கு பலன் என்ன?
எனக்கு அந்த அண்ணாச்சி 50 ரூபா கொடுத்தாங்க, நான் 50 ரூபா கொடுத்தேன். இன்னைக்கு நிறைய ஊழியத்தை நான் பாக்குறேன். நான் சொல்லக்கூடாதுன்னு இடத்துல சொல்றேன். குண்டாமுத்து கல்யாணம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? குண்டாமுத்து கல்யாணம், பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது. என் தங்கச்சி உனக்கு தலைமுல, உன் அக்கா எனக்கு தலை, குண்டாமுத்து கல்யாணம் இல்லையா? ஏன்னா இவன் 50 ரூபா போட்டா அவன் 50 ரூபா போடணும். சரியா போச்சா? இதுதான் குண்டாமுத்து கல்யாணம். என் தங்கச்சி கட்டி கொடுக்குறேன் ஒருத்தருக்கு 50 ரூபா போடுறோம்ல,
ஒன்றா கொடுத்தா.
உன் தங்கச்சி எனக்குள்ள ஏன் 50 ரூபா போட்டு முடியல? ரெண்டா குண்டாமுத்து கல்யாணம். எங்க 100 கோடி கொடுக்கக்கூடிய பொண்ணை வேண்டாம்னு சொன்னா அது குண்டாமுத்து கல்யாணம் கிடையாது, அது கிருபை இல்லையா? இன்னைக்கு அநேகர் கொடுத்தான். வசதியானவங்களுக்காக பார்த்தே நன்மை செய்யுது, வசதியானவங்க பார்த்தா பிரசன்ட். ஏழை ஒடுக்கப்படுகிறான், அவன் ஏழ்மை என்றும் மறைவதில்லையே. ஏழை ஒடுக்கப்படுகிறான், அவன் ஏழ்மை என்றும் மறைவதில்லையே. இயேசுவின் மறைவில் வாழ்பவன் என்றும் நிம்மதியாய் வாழ்ந்திடுவானே. இயேசுவின் மறைவில் வாழ்பவன் என்றும் நிம்மதியாய் வாழ்ந்திடுவானே. இது கிருபையின் காலம், இது ரட்சிப்பின் காலம், இது கிருபையின் காலம், இது ரட்சிப்பின் காலம். வேலை பார்த்த சம்பளத்தை முதலாளி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி வேலை பார்த்த சம்பளத்தை முதலாளி கொடுக்க முடியல? ஏன்னா அவர் கொடுக்கின்ற மனநிலை இருந்தா தான் கொடுக்க முடியும். பைபிள் சொல்லுது, ஒருவன் கூலி அவன் கூலி முடிச்ச உடனே வேர்வை உணர்வதுக்கு முன்பு அவனுக்கு கூலியை கையில கொடுக்கணுமா? அப்பதான் அந்த கூலியை வாங்கிட்டு நிஜமா நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்துவானா. அந்த ஆசீர்வாதமே அவங்க ஐஸ்வர்யத்தை கொண்டு கொடுத்துருவோம். இன்னைக்கு வேர்வை உணர்ந்து 10 நாள் வேர்வை உணர்ந்தும் கூலிக்கு போய் நின்னும் சம்பளம் போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்ற போது என் மனசு துக்கத்தோட வருதான். எப்படி உனக்கு ஆசீர்வாதம் வேணும்? அல்லேலூயா.
இதை கேட்டுக்கூட அன்பு மில்லியன் ஓனர்களே, உங்களுடைய வேலை வாங்க சம்பளம் சரியா போடுங்க, நீங்க இன்னும் செல்வ சீமானா வளருவீங்க. இல்லையா? ஆபிரகாமோட வேலைக்காரர் சொன்ன மாதிரி உங்க வேலைக்காரர் சொல்லணும், என் எஜமான் செல்வ சீமானா இருக்கிறார், அவருக்கு ஆடு மாடு ஒட்டகங்கள் மனுஷர் வேலைக்காரர்கள் இடம் பொருள் நிறைய பொண்ணு பொருளும் இருக்கிறது. எலியாசா சொல்வது போல உங்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க எஜம் உங்க வேலை நீங்க சொல்லணும்னா அவங்க வேலை பார்த்த சம்பளத்தை கரெக்டா கொடுத்துருங்க. இல்லையா? ஒரு நாள் கூட பாக்கி வைக்காதீங்க, கொடுத்து பாருங்க. உங்களுடைய ஜாப் உயரும், உங்களுடைய பிசினஸ் உயரும், உங்களுடைய விசாலமான இடத்துக்கு நீங்க போவீங்க. இல்லையா? கர்த்தர் இன்னும் உங்க மேன்மையை வைப்பார். அல்லேலூயா. கொடுக்கிற எவனை கர்த்தர் விரும்புகிறார். பாத்தீங்க சிஸ்டர்.
திரும்ப கொடுப்பார்கள் என்று நம்பி நீங்கள் கடன் கொடுத்தால் உங்களுக்கு பலன் என்ன?
ம் ம் ம்
திரும்ப தங்களுக்கு கொடுக்கும்படியாக பாவிகளும் பாவிகளுக்கு கடன் கொடுக்கிறார்களே.
அல்லேலூயா. நீங்க நிறைய இன்ட்ரெஸ்ட் 10 பைசா 5 பைசா வட்டி போய் அல்லேலூயா போய்கிட்டு இருக்கு, நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. சீக்கிரத்துல பணக்காரன். அல்லேலூயா. ஒரு 10,000 ரூபா வச்சுக்கிறாங்க, அது என்ன 10 பைசா வட்டி கொடுக்குறாங்க, 20,000 மறுபடியும் மாற்றி மாற்றி இன்னைக்கு ஒரு 10 வருஷம் மில்லியன் ஆயிடுறாங்க. ஆனா அவங்க கொடுப்பா நினைச்சாலும் இந்த பாவி பாவி கிட்ட கொடுக்குறான். ஆனா நீங்க அப்படி கொடுக்காதீங்கன்றார். அல்லேலூயா. என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா கர்த்தர் கொடுத்தான்னு சொல்லிட்டு போங்க, தாவீது தான் சொல்லாதீங்க. இல்லையா? இது நான் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்தா சொல்லுவேன். ஏன்னா என் பேர் கூட நான் எதுவுமே எதிர்பார்க்கிற கூட நான் கொடுத்தேன்னு சொன்னா நான்றது எனக்கு ஆணவம் வந்துடும். கர்த்தர் கொடுத்துருக்காரு, அவருக்கு நன்றி சொல்லுங்க. இல்லையா? நீங்க பாக்கியவனா இருப்பீங்க. கர்த்தர் சொல்லுங்க. அப்ப ஒருத்தர் கொடுக்கணும்னு நினைச்சு நீங்க கொடுக்காதீங்க. ஒருத்தர் வாழ வைக்க முடிஞ்சா வாழ வை. இல்லையா? என்ன குலவி, நம்மளால முடிஞ்சதை செய்வோம் குலவி. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படணும்னா படும் இயேசு நாமத்தினால. அநேக ஜாதிகளுக்கு ஆசிரமம் இருப்பீங்க நீங்க. இல்லையா? கர்த்தர் பெரிய காரியம் செய்ய. வாசிங்க சிஸ்டர்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
ஆ ம் அல்லேலூயா. அல்லேலூயா. நான் சொல்றேன்.
உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள்.
ஆ ஆ
அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே.
அல்லேலூயா. பாருங்க, நான் சொல்லல, இதெல்லாம் நீங்க இந்த காதுல கேட்டுட்டு இது இப்படி செய்யணும்னு நினைச்சாலே நீ போதுங்க. உங்களை கேட்கிறவனு கொடு தம்பி, சும்மா கேட்கிறவனு கொடு. அல்லேலூயா. அந்த வசனம் மறுபடியும் வாசிங்க சிஸ்டர்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறுக்கெல்லாம் கடன் கொடுங்கள், அப்போது பலன் மிகுதியா இருக்கும்.
உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள்.
யாருக்கு பிள்ளையா இருப்பீங்க? கைமாற கருதாமல் கடன் கொடுத்தீங்கன்னா உன்னதமானவருக்கு நீங்க பிள்ளைகளா இருப்பீங்க. இல்லையா? இப்ப நம்ம பிள்ளைகள் இருக்கிறோம். ஆனா இனி வருகாலத்துல அவரே சாட்சி கொடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? சத்துருவை சிநேகிக்கணும். சத்ருவா யாருங்க? நம்ம கூட சண்டை போடுறாங்க பக்கத்துல இருக்க அவங்க சத்துரு கிடையாதுங்க. வார்த்தைக்கு வார்த்தை பேசுறோம் இல்லையா?
மாம்சம் சிந்தை இங்க என்ன வருது? ஒரு கள்ளத்துக்கு சவதியில போட்டிருப்பான், ஒரு சொட்டு தெரிச்சிருப்பான். ஏன்னா கள்ளத்துக்கு போட்டு சேர்த்து அசிங்கப்படுத்திட்டு அவன் பாறாங்கலத்துக்கு போடணும் அப்பதான் பிரச்சனை. மூஞ்சி கூட தெரிச்சு, நம்ம மூஞ்சியை தெரிச்சு அவன் ஓடி போயிடுவான். போட்டு நம்ம மூஞ்சியை தெரிச்சிருவான் இல்லையா? நம்ம பெரிய கள்ளத்துக்கு போடணும்னா அவன் ஒரே ஓட்டம் ஓடிடுவான். தூக்கி போட்டு திரும்புறவங்களும் மூஞ்சியா சவதியாகும். அதனால சொல்றாரு, சத்ரு சிநேகி வார்த்தைக்கு இல்லை, அவனை சத்துருவாய் பார்க்காத. உன் நண்பனா பாரு, உன் ஃப்ரெண்டா பாரு, உன் அண்ணனா பாரு, தம்பியா பாரு, அம்மா அப்பாவா பாரு. உங்க அப்பாவை நீ சவிப்பியா? உன் பிள்ளையை நீ சவிப்பியா? அம்மாவை நீ சவிப்பியா? சவிக்க மாட்டீங்க. அப்படி பாருங்க, அன்பா பாருங்க. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. வாசிங்க சிஸ்டர், 37 வரைக்கும் வாசிங்க, 37 வரைக்கும் வாசிங்க.
அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறார்.
அவரு நம்மளாம் என்னங்க? அல்லேலூயா. பாவியாக என்னையும் எப்படி சொல்றாரு? பாவியாக இருந்த என்னையும், பாவியாக என்னையும் மாற்றினார் அதிசயம். பாவியான என்னையும் மாற்றினார் அதிசயம். ஏழையின் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையின் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார், என்றும் நமக்குள் வசிக்கிறார். நமக்குள்ள இருக்கும்போது மட்டும் சபிக்க கூடாது. எப்பயுமே நான் பாவத்துக்கு மறிச்சு நீதிக்கு பிழைச்சிருக்கிறேன். வசனம் எனக்குள்ள இருக்கு, அவர் வார்த்தை எனக்குள்ள இருக்கு, அவரே எனக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரு. நான் எப்படி அடுத்தவங்க பேச முடியும்? ஆண்டவரே பேச முடியும். அவர்களை மன்னிங்க. அந்த ஒரு வார்த்தையை அவர்கள் மன்னிச்சுவார். நீங்க மன்னிக்கப்பட்டுருவ, அவங்களும் மனம் திரும்பிடுவாங்க. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சுட்டே இருப்பாரு. இல்லையா? பிரியமானவனே, உன் ஆத்மா வாழுகிறது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பேன். உன் மனம் மன்னிக்கக்கூடிய மனம் இருக்குமானால் உன் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து கழிவும்படி கர்த்தர் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. பாவிகளும் அப்படி செய்கிறார்களே, அவர் யாரையுமே பாவிகள் எல்லாத்தையும் நேசிக்கிற ஒரே கடவுள் தான். அந்த நம்ம செய்யணும்னு விரும்புறாரு அவ்வளவு. அதனால சொல்லியிருக்கு பைபிள். அடுத்த வசனம் 38 7 வரைக்கும் வசனம்.
ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள்.
ம்
மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள், அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதிருப்பீர்கள்.
ம் ம்
மற்றவர்களை ஆக்கினைக்குள்ளாக்கும்படி தீர்க்காதீர்கள், அப்பொழுது நீங்களும் தீர்க்கப்படாது.
ம் மற்றவங்க நீ குறை சொல்லாதிருங்கள், அப்ப நீ குறை சொல்லாம இருப்பீங்க. அவன் எனக்கு கல்லை கொண்டு எறிஞ்சா நானும் கல்லை கொண்டு எறிஞ்சேன். அவன் என்னை அடிச்சா நானும் குச்சி வச்சு அடிச்சேன். நான் இருக்காதீங்க, விட்டு கொடுத்துருங்க. இல்லையா? விட்டு கொடுத்துருங்க. பதிலுக்கு போய் செய்யணும்னு சொல்லி தயவு செய்து பேசாதீங்க. அந்த காலம் முடிஞ்சிச்சு. இப்ப நம்ம வேற ஒரு உலகத்துல இருக்கிறோம். இல்லையா? வேற மனுஷனாக்கப்பட்டிருக்கோம் நம்ம. அந்த மைண்ட் உடையவர்களா இருங்கள். சக்தி என்ன சொல்லுதோ அதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும். என்ன குமார்? இல்லையா? கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? சொல்லுங்க சிஸ்டர்.
விடுதலை பண்ணுங்கள், அப்பொழுது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள்.
விடுதலை பண்ணுங்கள்.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விடும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும்.
அல்லேலூயா. வசனம் அழகா சொல்லியிருக்கு. அந்த 38 வசனத்தை மறுபடியும் சிஸ்டர் சத்தமா வாசிங்க.
கொடுங்கள், அப்பொழுது
கொடுங்கள், அப்புறம் கொடுக்கப்படும்.
அமுக்கி குலுக்கி சரிந்து விடும்படி
அமுக்கி குலுக்கி நன்றாய் சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உன் மடியிலே போடுவார்கள்.
நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். நீங்கள் எந்த அளவினாலே அளக்கிறீர்களோ
நீங்க எந்த அளவுனால அளக்குறீங்களோ, வாயை திறந்து பேசுறீங்களோ, அந்த அளவுனாலே உங்களை ஆசீர்வதிக்கப்படும்.
அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும்.
நீ எதை கொண்டு பேசி என்ன செய்றியோ, கர்த்தருடைய வார்த்தை சொல்லி நீ ஆசீர்வதிச்சா ஆசீர்வாதமான வந்துட்டே இருக்கும். வேற அந்நிய பாஷையில பேசி வேற விதமா நீங்க ஆசீர்வாதம் அது வந்துட்டே இருக்கும். எந்த அளவால அளக்குறீங்களோ, நாவு சிறிய நாவார்ந்தும் ஒரு காட்டு தீ ஒரு தீக்குச்சி கொளுத்துவதை போல ஒரு நாவானது அநேகருடைய வாழ்க்கையை அழிச்சிடும். தப்பா பேசிட்டு அநேகருடைய மனசு வேதனைப்படுத்திடும். நித்யா நல்லா இருக்கியாமா? நல்லா இருக்கியா? செல்வம் நல்லா இருக்கு. என்ன நித்யா நல்லா இருக்கியா அப்படின்னா என்ன உங்க மனசுல என்ன பாஸ்டர் மாதிரி பேசுற, மனம் மாறிடும், வார்த்தை முகம் சோர்ந்து போயிடும். அலையிலையா? என்ன குமார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பாஸ்டர். என்ன குமார் அப்புறம் அப்படின்னா என்ன பாஸ்டர் மாதிரி பேசுறாரு, மனம் மாற்றம் வந்துடும். ஒரு வார்த்தை நாணமா இருக்கும்படி, வார்த்தை நாணமாய் பேசும்படிக்கு ஒரு நாவை அடக்கி பேசு. இல்லையா? நாவை அடக்காதவன் சடுதியில் நாசம் அடைவான். நாவு தான் பெரிய வாழ்க்கையில உயர்றதுக்கு காரணம் ஒரே ஒரு நாக்கு தான். இதுதான் எல்லாத்தையும் செக் பண்ணி பேச வைக்கும், செக் பண்ணி உள்ள போக வைக்கும். இல்லையா? அவ்வளவு அருமையான வேடா சொல்கிறார். நீங்கள் கொள்ளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி நன்றாய் சரிந்து அளந்து மடியிலே கொட்டப்படுவார்கள். இல்லையா? நல்லதே பேசுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லா ஆசீர்வதிங்க. ஆசீர்வதிக்கிறது மன்னிக்கிறது பணம் தேவையில்லையே. இல்லையா? பிறரை மன்னிக்கிறதுக்கு பணம் தேவையில்லை, பிறர் ஆசீர்வதிக்க நீ நல்லா இருப்பேன்னு சொல்லிருக்கணும், பணம் தேவையில்லை. உங்களை மன்னிச்சுட்டு சொல்ல பணம் தேவையில்லை. அப்படி மன்னிச்சு ஆசீர்வதிச்சுன்னா உங்களை தேடி ஐஸ்வர்யம் வந்துடும், உங்களை தேடி ஆரோக்கியம் வந்துடும், சமாதானம் உங்களை தேடி வந்துடும். நைட்டு நிம்மதியா தூங்குவீங்க. நீங்க அநேக தூக்கம் வரோம், மாத்திரை போடுறாங்க தெரியுமா? தூக்க மாத்திரை டெய்லி. ஏன்? சமாதான குலைச்சல், இல்லையா? டென்ஷன் மாத்திரை, பிபி ஏறிடுச்சு, டென்ஷனு. பக்கத்து இருக்காரு இன்னைக்கு வந்து 50,000 ரூபாய் சேலரி வந்துட்டா நம்ம 500 ரூபாய் சேலரி எடுக்க முடியல, டென்ஷன்.
வேண்டாம், எனக்கு கொடுத்தது போதும், அவருடைய கிருபை போதும். இல்லையா? இதை ஒரு மனசு விசுவாசிக்கும் போது கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். பேராசை பெரு நஷ்டமாயிரும். விட்டு கொடுத்து போற ஒருபோது கெட்டு போறதே கிடையாது. பிறரை மன்னிங்க, பிறர் ஆசீர்வதிங்க, பிறர் நல்ல வார்த்தையை சொல்லுங்க, கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் என்று பரிசுத்த ஆவியானவரே, இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே, பிறரை மன்னிக்கும்படியாக, பிறரை ஆசீர்வதிக்கும்படியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க. நாங்கள் பாக்கியவான்கள். என் சத்துருக்களை சிறை, உன் சத்துருவை சிறையே சொல்லியிருக்கீங்க. யாராவது எனக்கு விரோதமா பேசினா அவங்க தேவனுடைய அன்பை சொல்லி நான் மன்னிக்கிறோம். நான் விட்டு கொடுத்து போறாண்டவரே. உன் அங்கேயே கேட்ட அவன் வஸ்திரத்தை கழட்டி கொடு. உன்னை ஒரு மைல் தூரம் நடக்க சொல்லி பலவீனப்படுத்தினானா நீ 2 மைல் தூரம் போ, அப்பொழுது மனம் மாறுவான் வசனம் சொல்லுவார். அந்த இன்னைக்கு ஜீவன வார்த்தை கேட்ட ஒரு பாக்கியவான். வரும் நாட்கள் அநேகரை மன்னித்து இந்த பிள்ளைகள்லாம் அபிஷேகத்திலையும் வரங்களிலும் பெருகப்படுற பிள்ளைகளா இருப்பாங்க. அநேகர் பார்த்து சொல்லணும், உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார், உன் முகத்துல ஒரு நீதியின் வெளிச்சம் இருக்கு, நீதி சூரியன் உதிக்கிறது, தேவ மகிமை இருக்கு, தேவ பிரசன்னம் இருக்கு. உன்னை கண்டு அநேக ஜாதி உன் பட்சமா உன்னோடு கூட சபை வரும்படிக்கு ஒருவர் 1000 பேர், இருவர் 10,000 பேர் அழைத்து வரும்படிக்கு அந்த அபிஷேகம் இந்த சபை பிள்ளை நிரம்புவதாக இயேசு நாமத்தை ஜெபித்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை அனுப்புகிறேன். நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. காணிக்கை ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. காணிக்கை வந்திருக்குது. உங்களோட ஆத்துமா எவ்வளவு விளம்பரம் கிருபை அந்த மாதிரி அளந்து போடுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். காணிக்கை வேளையில தம்பி ஆமோஸ் ஒரு பாட்டு பாடுவாரு. பாடும்போது காணிக்கை சேகரிக்கப்படும். சரியா? அதையும் மறந்துடாதீங்க. அதுக்கு டவுட் எனக்கு ஃபோன்
கேட்பீங்க யாராவது வரேன்னு.
மெசேஜ் அனுப்பிச்சிடுங்க. உங்க அட்ரஸோட மெசேஜ் இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு காலையில் வீட்டுக்கு வந்துடும். ஆசீர்வதிப்பார். சீக்கிரம் வாங்க.
சத்தத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம்
ஏசையா,
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம்
ஏசையா,
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.